அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கிகளில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான தகவலை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் வங்கியில் பணத்தை டெபாசிட் செய்வதும் அதை திரும்ப எடுப்பதும் பொதுவான நடைமுறைதான். இதற்காக தினமும் ஏராளமானோர் வங்கிகளுக்கு சென்று வருகின்றனர். இந்த விஷயத்தில் ஒவ்வொரு வங்கிக்கும் வெவ்வேறு விதிமுறைகள் உள்ளன. இருப்பினும் அனைத்து வங்கிகளுக்கும் பொருந்தக்கூடிய சில விதிகளும் நடைமுறையில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு விதிமுறை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை பின்பற்ற தவறினால் அதிக வரி செலுத்த வேண்டியிருக்கும். குறிப்பிட்ட தொகைக்கு மேல் பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்தால் அதன் ஆதாரத்தை தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் 60% வரை வருமான வரி செலுத்த வேண்டியிருக்கும். வருமான வரி சட்டத்தின்படி சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர் ஒரு நிதியாண்டில் 10 லட்சத்துக்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தால் அந்த தொகைக்கான ஆதாரத்தை அவர் தெரிவிக்க வேண்டும். அதாவது இந்த பணத்தை எங்கிருந்து பெற்றார் என்பதை அவர் சொல்ல வேண்டும். அதே சமயம் நடப்பு கணக்கை பொறுத்தவரை இந்த வரம்பு ரூபாய் 50 லட்சம் ஆகும். இந்த வரம்பை விட அதிகமான பணத்தை டெபாசிட் செய்து அதன் ஆதாரத்தை தெரிவிக்க முடியாவிட்டால் 60% வரை வருமான வரி செலுத்த வேண்டும். இந்த விதிமுறைக்கான காரணம் என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மக்கள் குறைந்தபட்ச பணத்தை பயன்படுத்துவதை அரசு வலியுறுத்துகிறது. ரொக்க வைப்பு வரம்பை நிர்ணயிப்பதன் மூலம் பண மோசடி, வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத பொருளாதார நிதி நடவடிக்கைகள் ஆகியவற்றை நிறுத்த அரசு விரும்புகிறது. வருமான வரித்துறை இவ்வளவு பெரிய தொகையை பண மோசடி அல்லது வரி ஏய்ப்பு என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கிறது. எனவே வங்கியில் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமான பணம் டெபாசிட் செய்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வங்கியில் ரூபாய் 50,000 அல்லது அதற்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தால் உங்கள் பேன் எண்ணை வழங்க வேண்டும். மொத்தத்தில் எத்தனை கணக்குகள் இருந்தாலும் ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக ரூபாய் 10 லட்சம் வரை ரொக்கமாக உங்கள் கணக்கில் டெபாசிட் செய்யலாம். அதற்கு மேல் பணத்தை டெபாசிட் செய்தால் அதற்கு நீங்கள் சரியான ஆதாரத்தை தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் வருமான வரித்துறையின் மூலம் உங்களிடம் இருந்து 60% வரி வசூலிக்கப்படும். நன்றி, வணக்கம்.